வணக்கம் நண்பர்களே. இந்தியாவில் வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இது வரைக்கும் அதிகமாக விற்பனையான கார் மாடல் எது அப்படின்னு உங்களுக்கு வந்து தெரியுமா? இந்த ஒரு கார் மாடல் மட்டும்தான் இந்தியாவில் இது வரைக்கும் அஞ்சு மில்லியன் இந்தியாவில் அஞ்சு மில்லியன் விற்பனையான ஒரே கார் மாடல் வந்து இது மட்டும்தான். ஆல்ரெடியே வந்து ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங் வாங்கின ரெண்டு கார்களில் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பாதுகாப்பை இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்டாண்டர்டாகவே பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி மைலேஜ் வந்து பயங்கரமாக தர மாதிரி, விலையும் கம்மியாக இருக்கிற மாதிரி சூப்பரான ஒரு காரை மே ஒன்பதாம் தேதி பார்த்தீங்கன்னா Maruti Suzuki வந்து லான்ச் பண்ண போகிறாங்க. இதை பற்றின டீட்டெயில் தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்தியாவில் அதிகமாக விற்பனையான கார் மாடல் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து Maruti Suzuki eight ஹண்ட்ரடோ ஷிஃப்ட்டோ வேகனாரோ கிடையாது. ஆல்டோ கார் தான் இந்தியாவில் அஞ்சு மில்லியன் வரைக்கும் வந்து விற்பனை ஆயிருக்கு. ரெண்டாயிரத்தில் முதன் முறையாக ஆல்டோ காரை வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வந்தாங்க. இது வரைக்கும் அஞ்சு புள்ளி ஜீரோ ஆறு மில்லியன் கார்கள் வந்து விற்பனையாக இருக்குது. இதுதான் வந்து முதல் இடத்துல வந்து இருக்குது. இதை தாண்டி ரெண்டாவது இடம் அப்படின்னு பார்க்குறப்ப அந்த இடத்த ஹுண்டாய் ஐ டென் கார் வந்து பிடிச்சிருக்கு. இந்த கார் மூணு புள்ளி மூணு மில்லியன் அளவுக்கு பார்த்தீங்கன்னா விற்பனை ஆயிருக்கு. அப்போ ரெண்டாவது இடத்துக்கும் முதல் இடத்துக்கும் பார்த்தீங்கன்னா படு பயங்கரமான டிஃப்ரென்ஸ் வந்து இருக்குது. ஸோ ஆல்டோ கார் மட்டும்தான் இவ்வளோ பெரிய ஒரு ஹிமாலய சாதனை வந்து செஞ்சிருக்கு. அடுத்தது ஸ்கோடா நிறுவனம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷத்துக்காக குஷாக் மற்றும் ஸ்லாவியா இந்த ரெண்டு கார்களையும் பாதுகாப்பை இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தியிருக்காங்க, அப்டேட் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த ரெண்டு கார்லையும் பார்த்தீங்கன்னா ஆறு ஏர்பேக்ஸை ஸ்டாண்டர்டாகவே வந்து கொடுக்குறாங்க. இந்த ரெண்டு கார் மாடலுமே வந்து மூணு வேரியன்ட்ஸில் விற்பனையில் வந்து இருக்குது. ஆக்டிவ், ஆம்பிஷன், ஸ்டைல் இந்த மூணு வேரியண்ட்லேயுமே பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்டாண்டர்டாக எல்லா வேரியண்ட்லேயுமே ஆறு ஏர்பேக்ஸ் வந்து வர மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு கார்களும் குளோபல் என்சிஏபி நடத்தின கிராஷ் டெஸ்ட் ரேட்டிங்கில் ஆல்ரெடியே அஞ்சு ஸ்டார் ரேட்டிங் வாங்கின கார்கள். ஸோ இப்போ ஸ்டாண்டர்டாக வந்து ஏர்பேக்ஸையும் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து கொடுக்குறாங்க. இன்ஜின் ஆப்ஷன் அப்படின்னு பார்த்தோன்னா one point zero litre petrol engine, one point five litre petrol engine ரெண்டு இன்ஜின் ஆப்ஷனில் இந்த ரெண்டு கார்களும் வந்து விற்பனையில் வந்து கிடைக்குது. அடுத்தது ஃபைனல் அப்டேட் பார்த்தீங்கன்னா Maruti Suzuki மே ஒன்பதாம் தேதி வந்து நாலாவது தலைமுறை ஷிஃப்ட் காரை விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. இப்போ விற்பனையில் இருக்க மாடல் வந்து மூணாவது ஜென்ரேஷன் மாடல் தான். இது வரைக்கும் ஷிஃப்ட் காரை இருபத்தி ஒன்பது லட்சம் பேர் பார்த்தீங்கன்னா வந்து வாங்கி பயன்படுத்திட்டு இருக்காங்க. இப்போ விற்பனையை இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தணும். அதே மாதிரி போட்டி நிறுவனங்களை வந்து சமாளிக்கணும். ஏன்னா இப்போலாம் வந்து ஹேஷ்பேக் கார்களில் எக்கச்சக்கமான ஃபீச்சர்ஸ் வந்து கொடுக்குறாங்க, விலையும் கம்மியாக வந்து கொடுக்குறாங்க. அந்த வகையில் போட்டியை சமாளிக்க தான் நாலாவது தலைமுறை ஷிஃப்ட் காரை விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. மேஜராக பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சின்ன சின்ன அப்டேட் வந்து டிசைன் வைஸ் வந்து இருக்க போகுது. பட் அதெல்லாம் தாண்டி இந்த காரை மக்கள் வந்து அதிகமாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க இந்த காருக்காக அப்படின்னா ரெண்டே ரெண்டு காரணம் தான். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸு, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா மைலேஜ். இப்போ இந்த காரில் வந்து மேஜர் சேஞ்சாக வந்து இன்ஜின் வந்து அப்கிரேட் வந்து பண்ணியிருக்காங்க. ஒன் பாயிண்ட் டூ லிட்டர் மூணு cylinder naturally aspirated petrol engine வந்து கொடுக்குறாங்க. பெட்ரோல் இன்ஜின் தாண்டி சிஎன்ஜி ஆப்ஷன்ஸும் இந்த காரில் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. புக்கிங்ஸை Maruti Suzuki ஓப்பன் பண்ணிட்டாங்க. பதினோராயிரரூவா முன்பணம் கொடுத்து நம்ம வந்து ப்ரீ புக் வந்து பண்ணிக்க முடியும். இப்போ இந்த கார் வந்து இந்தியாவில் எந்தெந்த கார் மாடல்களுக்கு போட்டியாக வரப்போகுது அப்படின்னா ஹுண்டாயில் ரீசெண்டாக விற்பனை கொண்டு வந்த Exter, Tata Punch, Hyundai i ten Nios இந்த மாதிரி கார் மாடல்களுக்கு போட்டியாக பார்த்தீங்கன்னா இந்த காரை வந்து விற்பனை கொண்டு வர போகிறாங்க. இந்த காரோட மைலேஜ் எவ்வளோ கொடுக்கும் அப்படின்னா பெட்ரோல் வேரியண்ட் வந்து இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி நாலு கிலோமீட்டர் வரைக்கும் மைலேஜ் கொடுக்கும்னு சொல்லியிருக்காங்க.
சிஎன்ஜி வேரியன்ட் எடுத்தோம் அப்படின்னா முப்பது ப்ளஸ் மைலேஜ் வந்து நமக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விலை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பேஸ் மாடல் வந்து ஆறு புள்ளி அஞ்சு லட்சத்தில் வந்து ஸ்டார்ட் ஆகும். டாப் வேரியன்ட் வந்து பத்து லட்சம் விலையில் இந்த கார் வந்து விற்பனைக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நன்றி.